இயற்கை எழில் நிறைந்திருக்கக்கூடிய, பார்க்குறதுக்கே பசுமையாக இருக்கக்கூடிய சீர்மிகு சித்தார்கோட்டை தான் எங்கள் ஊர். முஸ்லீம்ஸ் அதிகமாக இருந்தாலும் மற்ற எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஊர் தான் நம்ம சித்தார்கோட்டை. இந்த ஊரில் ரெண்டு பெருநாட்களை தவிர இன்னும் ரெண்டு நாட்கள் ரொம்ப சிறப்பாக ஊரே சேர்ந்து செலிப்ரேட் பண்ண மாதிரி நல்லா இருக்கும். ரெண்டில் ஒன்று ஆண்டு விழா, இன்னொன்று மீலாது விழா. முகமதியா ஸ்கூல்ஸோட annual day L K G to twelfth வரை இருக்கிறதால அதை எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த ஆண்டு விழா பற்றி இன்ஷால்லா தனியாக இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் மீலாது விழா பற்றி பேசுகிறதுக்காக தான் இந்த வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்து வளர்ந்த விஷயம் நம்ம சித்தார்கோட்டை மீலாது விழா மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் சொந்தக்காரவங்க வெளியூர்லலாம் இருக்காங்க, எந்த ஊர்லேயுமே இந்த மாதிரி இருக்காது. இப்போ அந்த ஊர்களில் கூட சிறப்பாக வந்துடுச்சு. ஆனால் நம்ம ஊரில் களை இழந்துட்டே போகிறது தான் வேதனையாக இருக்குது. நம்மெல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது எந்த மாதிரி இருந்துச்சு ஒரு நிமிஷம் நினச்சி தான் பாருங்களேன். மேக்ஸிமம் எல்லாருமே புது ட்ரெஸ் எடுத்துருவாங்க யாருக்கெல்லாம் முடியுமோ, இல்லாட்டி இருக்கிறதுலே நல்ல பெருநாளுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுப்போம். ரபியுல் அவல் ஸ்டார்டிங்கில் இருந்து நடந்த மௌலிதுக்கெல்லாம் எப்படி எல்லோரும் போவோமோ அதை விட கூட்டமும் அதிகமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் சோறு ஆக்குவாங்க, ஊர் ஃபுல்லாக கொண்டு போய் கொடுப்பாங்க, வீட்டுக்கே கொண்டு போய் கொடுப்பாங்க. எல்லார் வீட்டு வாசல்லையும் பாத்திரத்தை வச்சுட்டு எப்போ நம்ம தெருவுக்கு வண்டி வரும்னு வெயிட் பண்ணி பெரிய ஆட்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஊர் ஃபுல்லாக அந்த மணம் இருக்கும், அந்த தேங்காய் சோறு மணக்கும், ஊர் ஃபுல்லாகவே மணக்கும். வீட்டில் மட்டன் சிக்கன்னு ஏதாவது ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு மதியானம் இனி மூணு மணிக்கு திரும்ப ஊர்வலத்துக்கு கிளம்புறது. அந்த ஊர்வலத்துக்காக ஊர் ஃபுல்லாக எல்லார் வீட்டு வாசலையும் கூட்டி தண்ணி தெளித்து போட்டிருப்பாங்க. பிள்ளைங்க நடந்து போகுங்க, நம்ம வீட்டு வாசல் வழியாக ஊர்வலம் போகும்னு சொல்லிட்டு. அதுவும் ஒரு மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள குட்டி குட்டி பிள்ளைகளுக்கு அழகாக ட்ரெஸ் பண்ணி அந்த மக்கானா போட்டு தொப்பி போட்டு அனுப்பி விட்டுட்டு ஊர்வலம் வர போகும்போது அந்த தெருவில் நம்ம வீட்டு வாசல்லேருந்து எந்த எந்த இடத்துலேருந்து பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு தெரு முனையில் போய் எல்லா அம்மா மாரும் நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஊர்வலத்தில் கலந்துக்கிறதுக்காக நம்ம பெரிய பள்ளிவாசல் நம்ம ஸ்கூல் பில்டிங்க்கு தான் வர சொல்லுவாங்க, கிரவுண்டுக்கு வர சொல்லுவாங்க. போய் அங்கே போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸை தேடி கை கோர்த்து நடந்து போகிறதுக்கு நம்ம ரெண்டு பக்கமும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கான்னு அதை பார்த்து அந்த இடத்துல இடம் பிடிச்சி சண்டை போடுறது.
ஏற்றிடுவாங்க. வாங்க, வண்டி வருது. போகிறோம்.
முன்னாடி யார் நிற்கிறது பின்னாடி யார் நிற்கிறதுன்னு ஆலிம்சாக்கள் நம்மளை அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு கிளம்பிடுவாங்க.
ஏற்றிடுவாங்க. வாங்க, வண்டி வருது.
கிளம்புனா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் தக்பீர் சொல்லையில் சேர்ந்து சொல்லும் போது.
போகிறோம்.
அது மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்க போகும்போது நம்ம தெருவு எப்போ வரும், நம்ம ஃப்ரெண்டு வீட்டு தெருவு எப்போ வரும், யார் யாரெல்லாம் நிற்கிறா, மாடியிலெல்லாம் ஆட்கள் நிற்பாங்க. எல்லாரையும் பார்த்துட்டு நடந்து போகிற களைப்பே தெரியாது. திருப்பி கிரவுண்டில் தான் வந்து ஊர்வலம் முடியும். ரோஸ் மில்க்கு கொடுப்பாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க.
வீட்டுக்கு போகிறதுக்கு மகரிப் ஆயிரும். எவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சில நாள் தூறலில் கூட நடந்திருக்கு இந்த ஊர்வலம். இதில் என்ன தான் தப்பு இருக்குது? அந்த நாள் ஃபுல்லாக அவ்வளோ அழகாக மணமாக ஊரே மணக்க மணக்க நடந்த மீலாது விழாவை எதுக்கு இப்போ இல்லை இல்லை இல்லை, எதுக்கு இல்லை, இது இல்லை, ரஸ் என்ன ஒரே பதில், பிறந்த நாளே கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னால் ரசுல்லாவுக்கு நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறீங்கன்னு கேட்குறாங்க. பிறந்த நாள் நீங்கள் எல்லாம் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொண்டாடாமையா இருக்கீங்க? நீங்கள் ஸ்டேட்டஸ் போடாமல் இருந்தாலும் புது ட்ரெஸ் போடாமல் இருந்தாலும் அந்த அன்னைக்குன்னு உங்கள் மனசில் அந்த நாளை மறந்துட்டா இருக்கிறீங்க. இப்போ தாய்மார்கள், இப்போ பெற்றிருக்க தாய்மார்களுக்கு இந்த அன்னைக்கு தான் எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு ஒரு பூரிப்பு வரதானே செய்யுது. அந்த அன்னைக்குன்னு அந்த டேட்டை மறந்துட்டு சாதாரண நாளாக கடந்தா போய்கிட்டு இருக்கீங்க. சாதாரண ஒரு குழந்தை பெற்ற நம்மளுக்கே அந்த பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு பூரிப்பு கொடுக்குதுன்னா, உயிருக்கு உயிராக உயிருக்கு மேலாக நேசிக்கிற ரசுல்லாவை நேசிக்கிற உம்மத்துக்கு அந்த அன்னைக்கு ஒரு பூரிப்பு வராதா? பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் அன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டு விட்றீங்களே, முதல் பிறந்த நாள் ரெண்டாவது பிறந்த நாள் எல்லாம் அந்த பிள்ளைக்கு அது பிறந்த நாள், இன்னைக்கு எனக்கு புது ட்ரெஸ் போடணும்னு தெரியுமா? அது சொன்னுச்சா? அது கேட்டுச்சா? நம்ம செய்ய தானே செய்கிறோம். புள்ள மேலே உள்ள பாசத்தில் நம்ம செய்கிறோம். பிள்ளைக்கு நீண்ட ஆயுசை கொடுக்கட்டும்னு துவா செஞ்சு சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க சில பேர், இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க சில பேர். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி அந்த நாளை ஏதாவது பண்ணி செலிப்ரேட் பண்ண தான் செய்வாங்க. ஒன்றுமே செய்யாமல் ரெண்டரைக்காய் தொழுதுட்டு துவா கூட செய்வாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் அந்த அன்பை வெளிப்படுத்துவாங்க. அதே மாதிரி ரசுல்லாவுடைய உம்மத்து ரசுல்லாவை நேசிக்கிறத அந்த நாளை ஒவ்வொரு விதமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தி செலிப்ரேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் செய்யாமல் இருந்துக்கிற வேண்டியது தானே. செய்கிறவங்கள போய் எதுக்கு தடுக்கிறீங்க? ஒரே பதில், இதுக்கு ஆதாரம் இல்லை. இது அப்படியே ஒரு ஆதாரத்தை கொடுத்தா இது பலவீனமான ஹதீஸு. ரசுல்லா அல்லாவை பார்த்ததுக்கு என்ன உங்களுக்கு ஆதாரம் இருக்குது? அது எல்லாமே சஹாபாக்கள் மூலமாக வந்த வார்த்தைகள் தானே. நீங்கள் நேரில் பார்த்தீங்களா? ஆதாரமாவா இருக்குது? அல்லாவுக்கு குருவான் அல்லாட்ட இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக குருவான் ரசுல்லாவுக்கு இறங்குனது மனசு மூலமாக தானே இறங்குனுச்சு, பேப்பராவா இறங்குனுச்சு குருவான்? ரசுல்லாட்ட இருந்து சஹாபாக்கள்கிட்ட மனசு மூலமாக தானே குருவான மனசுல தானே வச்சிருந்தாங்க. அடுத்தடுத்து தானே ஒவ்வொருத்தராக எழுதி வச்சதை தொகுத்து தானே நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா நாளைக்கு குர்ஆன்லேயும் இந்த வார்த்தை இல்லைன்னு மாற்றி தான் போகும். இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல அங்கே போய் தான் நிற்கும். கடைசியில் போய் அல்லாவே இல்லைங்கிற மாதிரி கொண்டு போய் விட்டுருவாங்க இதை ஃபாலோ பண்ணுனா. நான் இப்போ பேசுறதெல்லாம் அந்த இல்லைன்னு சொல்றவங்களுக்காக அவங்க கிட்ட வாதம் பண்றதுக்காக பேசல. வாதம் பண்ணுனா அவங்க தான் ஜெயிப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம நின்று பேசவே முடியாது. மனசு தான் நோகுமே தவிர வேற ஒரு பயனும் இருக்காது. அதை விட அந்த மீலாது விழா ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்துட்டாலே போதும், மௌலீது இல்லைன்னு போடுற ஸ்டேட்டஸு ரொம்ப எல்லையை தாண்டி போயிருச்சு. போன வருஷம்லாம் போட்ட வார்த்தைகள் மனசு அவ்வளோ காயப்பட்டுச்சு. நிறைய பேர் நம்பரை நான் என்னோட கான்டாக்ட்லேருந்து டெலீட் பண்ணிட்டேன். ரொம்ப முக்கியமானவங்க, தவிர்க்க முடியாதவங்க சில பேரை நம்பரை மட்டும்தான் வச்சுக்கிட்டேன்.
நானுமே குழம்பி போய் அதுலேருந்து ஒரு தெளிவு அல்ஹம்துலில்லாஹ்னு எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருச்சு. இவ்வளோ நாள் நானுமே குழப்பத்தில் தான் இருந்தேன். இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஒருவேளை நம்ம தான் தப்பு பண்ணுறோமோ, நம்ம இப்படி பண்ணக்கூடாதோ, மௌலிதெலாம் ஓதக்கூடாதோ, பிறந்த நாள் ரசூலுல்லாவுடைய பிறந்த நாளை நம்ம நம்ம ஏன் கொண்டாடணும், அதுதான் கரெக்டு தானா, நம்ம பண்ணுறது தான் தப்பான்னு ஒரு குழப்பமான மனநிலையில் இருந்தேன். ஒவ்வொரு யோசிச்சு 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 அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிச்சு. இதை நான் சொல்கிறது மூலமாக என்னை மாதிரி குழம்பி இருப்பீங்கல்ல, அது பண்ணினாலும் நம்ம தப்பு பண்ணுறோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீலிங்கில் இருந்திருப்பீங்கல்ல, அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இடத்துல இதை நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு கிடை எனக்கு கொடுத்த அல்லாஹ் கொடுத்த ஒரு வாய்ப்பு இந்த சோசியல் மீடியாவில் எனக்கு ஒரு ச கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அதில் ஒரு அஞ்சு பேரில் ஒருத்தர் பார்த்து ஒருத்தருக்காவது தெளிவு கிடைக்கணுங்கிற எண்ணத்தில் தான் நான் இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன். ஏன்னா இல்லைன்னு சொல்கிறவங்களே அப்படி அப்படியெல்லாம் நடித்து மாஸ்க்கு போட்டுட்டு ஃபர்தா போட்டுட்டு மாஸ்க்கு போட்டுட்டு கலர் கலர் சால் போட்டுட்டு மௌலூது பேசுகிறேன் அது பேசுகிறேன்னு நடித்து பேசுகிறப்போ அதை நம்பிடுறாங்க மக்கள், நம்பி ஏமாந்துடுறாங்க. அப்போ இருக்குன்னு சொல்கிற நம்ம கொஞ்சமாவது பேசணுமேன்ற ஒரு முயற்சியில் தான் இதை பேசியிருக்கிறேன். இதையெல்லாம் நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. ஏன்னா அந்த வீடியோஸ்லாம் அவங்க எந்த எண்ணத்தில் எந்த நோக்கத்துக்காக க்ரியேட் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. அல்லாஹ் நமக்கு வந்து இந்த நேசத்தை ரசூலுல்லாஹ் மேலே இப்படி ஒரு முஹப்பத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கான்னா அது பெரிய விஷயம். ஏன்னா இப்போ இந்த மீலாது விழாவே வச்சுக்கோமே, இது இருக்குன்னு சொல்கிறவங்கள இல்லைன்னு நம்ப வைக்கிறது ரொம்ப ஈஸி. அந்த ஆதாரமான ஹதீஸு அது இதுன்னு எதையாவது சொல்லி இல்லைன்னு மனசை மாற்றுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இருக்குன்னு நம்மளால் சொல்ல வைக்கவே முடியாது. எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் எவ்வளோதான் பேசினாலும் அவங்க வந்து நம்ம வாய் அடைக்கிறத மாதிரி தான் பார்ப்பாங்களே தவிர நம்ம என்ன சொல்கிறோம் அதில் என்ன உண்மை இருக்குன்னு அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் சொல்லியிருக்கான்ல, அல்லாஹ் யாருக்கு நேர்வழியை காட்டுறானோ அவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். அப்பேற்பட்ட நேர்வழியில நம்மளை அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கானோ அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு சந்தோஷமா இந்த வருஷம் மீலாது விழாவை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுவோம். கொண்டாடுறவங்களை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அவங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான், அல்லாஹ் அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கல, அவ்வளோதான். இப்போ இவங்க பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி மீலாது இல்லை மௌலிது இல்லைன்னு டிசைன் டிசைனாக ஸ்டேட்டஸ்லாம் நம்ம க்ரியேட் பண்ணி போடவே தேவையில்லை. நம்ம வந்து இது ரசூலுல்லாஹ் மேலே உள்ள நேசத்தை நம்ம உண்மையாக தூய்மையான முஹப்பத்தை வெளிப்படுத்துறதை பார்த்து மற்றவங்களும் இதில் வந்து சேரத்தான் போகிறாங்க. அதுதான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனே நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். எல்லாரும் சந்தோஷமாக ஒரு ஒரு ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் வராங்க. ஒருத்தவங்களுக்கு அதை பார்த்து எரிச்சல் ஆகுது, என்ன எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்காங்கன்னு எரிச்சப்படுறாங்க. ஒருத்தருக்கு நம்மளை அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கே, நம்மளும் இதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாமேன்னு தோணுது, நம்மளும் சேர்ந்து சந்தோஷமா இருக்குன்னு தோணுது. அப்போ யார் மனசுல தப்பு இருக்கு, யார் மனசுல கசடு இருக்கு?
லாஸ்ட்டாக இதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஹராம் ஃபித்தத்துலாம் சொல்கிறாங்களே, ஒரு விஷயம் ஹராம்னு இருக்குது நம்ம மார்க்கத்தில். அப்போ அதை பண்ணுனா நம்மளுக்கும் மனசாலேயோ உடம்பாலேயோ ஏதாவது ஒரு தீங்கு இருக்கும் நம்ம செய்கிறது. இப்போ வந்துட்டு குடிக்கிறது ஆல்கஹால் ஹராம்னா நம்ம உடம்புக்கு அது நல்லது இல்லை, அதனால அது ஹராம். இப்போது மீலாது விழா செலிப்ரேட் பண்ண போகும்போது என்ன தான் உங்களுக்கு ஹ உடம்புக்கோ மனசுக்கோ என்ன கேடு நடக்குது? மனசு சந்தோஷமாக தானே இருக்குது, ஊரே சந்தோஷமாக தானே இருக்கும். பெருநாளைக்கு கூட அம்மா மாதிரி சமைச்சு வச்சுட்டு தான் புது ட்ரெஸ்ஸை தொழுத்துட்டு வந்து புது ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சுட்டு சமைச்சிட்டு தான் இருக்கணும். அன்னைக்கு ஒரு நாளைக்கு காலையிலேயே ஒரு மட்டனோ சிக்கனோ செஞ்சு வச்சுட்டு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ரெஸ்ட் எடுப்பாங்களே, அது ஒரு நல்ல விஷயம் தானே. எத்தனை ஏழைகள் வீட்டில் அன்னைக்கு நல்ல சாப்பாடு இருக்கும். நல்ல விஷயம் தானே நடக்குது, எதுவுமே தப்பாக இல்லையே. என்னதை தான் தப்பாக கண்டுபிடிக்கிறீங்க? அப்படி தப்பை திருத்தணும், நாங்கள் மனசோடு வச்சுக்கக்கூடாது, அது இஸ்லாத்தில் இல்லை, தடுக்கணும் அப்படின்னா தடுக்க வேண்டிய தப்பான விஷயங்கள் எவ்வளவோ நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் கள்ளக்காதலே இல்லை சொல்ல முடியுமா? கஞ்சா பெருகி போயிருக்கு, அதை தடுக்கலாம். எவ்வளவோ இருக்குது. அல்ல நே டைரெக்டாக இது ஹராம்னு சொன்ன விஷயங்களை முதல்ல தடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஃபித்தத்தையெல்லாம் நீங்கள் ஒழிங்க. வடைக்கும் சோத்துக்கும் ஏமாந்தவங்கன்னு சொல்கிறாங்க. மௌலிது வடைக்கு மௌலிதுக்கு போனால் வடைக்காக போகிறாங்க. மீலாது விழாவை வந்து தேங்காய் சோறுக்கு ஏமாந்தவங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஏமாந்தவங்க தான். ரசூலா பேரை சொல்லி சொன்ன அந்த சாப்பாட்டுக்கு வடைக்கும் நாங்கள் ஏமாந்தவங்க தான். எந்த வடையை வேணால் எந்த ஒரு பெஸ்ட்டு கடையில் வேணால் வடை வாங்கி பாருங்கள். ஒரு மௌலிது வடையை அந்த ரசூலா பேர் உள்ள முஹப்பத்தோடு சாப்பிட்டு பாருங்கள், எது டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். ஏன் ஒரு லவ்வரோட சாப்பாடு எச்சில் சாப்பாடு சாப்பிட ஆசைப்படுறவங்க அது மாதிரி தான். ரசூல்லாவுடைய நேசம்னா என்ன? ரசூல்லாவை நேசிக்கிறதுனா என்ன? எப்படி தான் நேசிப்பீங்க? உங்கள் பேரை கேட்கல உங்கள் மனசில் சந்தோஷம் வராமல் குரோதம் வருதுன்னா எப்படி தான் நேசிக்கிறத நேசத்தை வெளிப்படுத்துவீங்க? ஒரு ஆளை லவ் பண்ணால் அந்த அவருடைய பேரை எங்கே கேட்டாலும் உங்களுக்கு ஹாப்பியாக தானே இருக்கும். இப்போ உயிருக்கு உயிராக நேசிக்கிற ரசூல்லாவோட பேரை கேட்கையில் ஏன் உங்களுக்கு மனசு கடுப்பாகுது?
வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என் மேலே கோவப்பட்டு இந்த மாதிரி வீடியோ தான் நீ போடுவியான்னு நினச்சி அன்சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. இது மாதிரி வீடியோஸ் நிறைய எதிர்பார்க்குறேன்னு நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அல்ஹம்துலில்லாஹ். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.